வேற லெவல் போங்க. நீ தாண்டா டிரைவர், உனைய தாண்டா வச்சு ஓட்டணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரெண்டு அக்காவும் தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்களப்பா. வேற லெவல்ல இருக்க, நமக்கே பார்க்க ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸா இருக்கப்பா. இந்த லெவலுக்கு எவனும் டாஸ்க் ஆடலடா இந்த வீட்டுக்குள்ள, இது வரைக்கும் எவனும் டாஸ்க் ஆடலடா அப்படி. நீங்க ரெண்டு பேரும் தான் டாஸ்க் பீஸ் இதுக்கப்புறம். ஏன்னா ரொம்ப கஷ்டங்க, சத்தியமா சொல்றேன், ரொம்ப கஷ்டம். இவ்வளவு தூரம் அதுவும் அவங்க பொம்மை கிடையாது, அவங்க பொம்மையெல்லாம் அவங்க கையில வச்சுக்கல, வேற வேற பொம்மையை கையில வச்சுட்டு அவங்க எல்லாம் போட்டு கவுத்தணும்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போயிடக்கூடாதுன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேர் போராடுறாங்க தெரியுமா. இதுதான் உண்மையான கேம். சத்தியமா சொல்றேன், இவங்க ரெண்டு பேர் தான் கேமுக்கு ரொம்ப நியாயமா இருந்திருக்காங்க. சோ உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான், வீட்டுக்கு வந்து நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க் போயிட்டு இருக்குது. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் மொத்தம் 3 பேர் வெளியே போயிருக்காங்க. ஓகேவா, மொத்தம் 3 பேர் வெளியே போயிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் வெளியே போனது சௌந்தர்யா, அது உங்களுக்கு தெரியும், நீங்க பாத்திருப்பீங்க. ரெண்டாவது போனவங்க ராணுவ. இந்த ரெண்டு பேரும் வெளியே போறதுக்கான மெயின் காரணமே நம்ம பவித்ரா மட்டும்தான். பவித்ரா தான் தரமான ஒரு வேலையை பார்த்து விட்டாங்க. அந்த அந்த தொட்டி இருக்குல்ல, அந்த தொட்டிக்குல இருந்து பொம்மையை பிறக்கிறாங்க பேர்ல நம்ம சௌந்தர்யா பொம்மை அப்புறம் ராணுவ பொம்மை, ரெண்டு பொம்மையும் அவங்க கையில வச்சு பயங்கரமான ஒரு கேம் ஆடி கடைசியில் அந்த பொம்மையை உள்ள போட்டு அனாதை பணம் ஆக்கியிருப்பாங்க. ஸோ அந்த வகையில பவித்ராக்கான கேம் அது கரெக்டானு கேட்டா எனக்கு தெரிஞ்சு கரெக்டுன்னு தோணல. நான் ரெண்டு பொம்மையை எடுத்து வைக்கிறது வந்து சரியான கேம் மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அதுக்கு பலனா எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு கண்டிப்பா வாங்கிடுவாங்கன்னு எனக்கு தோணுது. பட் என்னன்னா, ஸோ அதுக்கு அடுத்தது மூணாவது ரவுண்டு போகுது. இந்த மூணாவது ரவுண்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அப்பவே தெரியும் தீபக் ஒருத்தர் எவிக்ட் ஆக போறான்னு சொல்லிட்டு நான் அப்பவே சொல்லிட்டேன். பட் இருந்தாலும் இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் நான் நினைச்சேன் ரைட் ஒரு 12 மணி வரைக்கும் போவோம், இல்ல அதிகபட்சம் ஒரு 11 மணி இல்ல 1 மணி வரைக்கும் போகணும்னு நினைச்சா இந்த டாஸ்க் 3 மணி வரைக்கும் போயிருக்கு. எப்படி டாஸ்க் 3 மணி வரைக்கும் போயிருக்கு. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், 3 பேர் டஃப் கொடுத்தாங்க. எப்படி மூணாவது ரவுண்டை பொறுத்த வரைக்கும் 3 பேர் அவங்க கையில பொம்மையை வச்சு வெளியே இருந்திருந்தாங்க. ஒன்னு நம்ம மஞ்சரி, ரெண்டாவது ஜாக்லின், மூணாவது நம்ம Ansitha. 3 பேர் இருந்தாங்க. இல்ல Ansitha கையில நம்ம மஞ்சரிக்கான பொம்மையும், ஜாக்லின் கையில நம்ம தீபக்கான பொம்மையும், அடுத்த மஞ்சரி கையில நம்ம ஜாக்லின்கான பொம்மையும் இருந்துச்சு. இந்த 3 பேரும் பயங்கரமா டஃப் கொடுத்து உட்கார்ந்து இருந்தாங்க. நம்ம அப்பவே சொல்லியிருந்தோம் இவங்க 3 பேர் விட்டு கொடுக்குற மாதிரி தெரியல. பட் கண்டிப்பா மஞ்சரி ஒரு இடத்துல விட்டு கொடுத்துருவாங்க நான் அப்பவே சொன்னேன். ஏன்னா பயங்கரமா பேசுறாங்க, இல்லைன்னு சொல்ல, ஏதாவது டாபிக் வச்சு நான் பே பே கத்துறாங்க, அதெல்லாம் இல்லவேன்னு சொல்ல, பயங்கரமா கத்துறாங்க. ஆனா என்ன கத்துறாங்க தெரியுமா, ஒரே ஒரு விஷயத்த ரிப்பீட் ரிப்பீட் கத்திக்கிட்டே இருப்பாங்க. நீங்க இன்னைக்கு அந்த எபிசோட்ல கூட பாத்துருப்பீங்க நம்புறேன். சோ சௌந்தர்யாக்கும் மஞ்சரிக்கும் அந்த இடத்துல ஒரு ஃபைட் வந்திருக்கும். அந்த இடத்துல ஃபைட் நீ பொய் சொல்ற பொய் சொல்ற ஒரு டாபிக் வச்சா அந்த பொய் சொல்ற விஷயத்தை இவங்க ஏத்துக்கவே ஏத்துக்காம நான் இப்படிதான் பண்ணேன், நான் ஹோல்டு தான் பண்ணேன், நான் பிடிக்க தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு வேணும்னு சொல்லி மாத்தி மாத்தி கத்திட்டு இருந்திருப்பாங்க. இந்த இடத்துல சௌந்தர்யாவும் தேவையில்லாம கத்துனாங்க, மஞ்சரியும் தேவையில்லாம கத்துனாங்க. நான் அப்பவே சொன்னேன் கண்டிப்பா தீபக் அவர்களுக்கான பொம்மை தான் அவுட் ஆக போறேன்னு சொன்னா அதே மாதிரி நடந்திருக்குது. ஏன்னா இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் ஒரு சம்பவம் பண்ணிட்டாரு. 3 பேர் இருக்கீங்களா, 3 பேரும் இந்த இடத்த விட்டு எங்கேயும் போக கூடாது, இங்கே தான் இருக்கணும், நீங்க தண்ணி குடிக்க போக கூடாது, சாப்பாடு எதுவும் சாப்பிடக்கூடாது, ரெஸ்ட் ரூம் வந்தா கூட போக கூடாது, அப்படி நீங்க போறதா இருந்தா பொம்மையை வச்சுட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு பிக் பாஸ் செமையா ரூல்ஸ் போட்டாரு. இந்த 3 பேரும் பயங்கரமா டஃப் கொடுத்து வெளியே உட்கார்ந்துருக்காங்க. எப்படியே வீட்டுக்கு வெளியே 3 பேரும் டஃப் கொடுத்து பயங்கரமா உட்கார்ந்துருக்காங்க. இதுல மஞ்சரி வந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமே கிவ் அப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பயங்கரமா தண்ணி குடிச்சிருந்திருப்பாங்க போல, ரெஸ்ட் ரூம் போக வேண்டிய நிலைமை வந்துட்டு போல கிவ் அப் பண்ணிட்டாங்க, அவங்களால முடியல. ஆனா அவங்க என்ன நினைச்சாங்கன்னா சரி வேற யாரையா கொளுத்தி விட்டுறலாம், எப்படி அவங்கள வைக்க வச்சிடலாம்னு சொல்லிட்டு Ansitha போய் பேசி பாக்குறாங்க, ஜாக்லின் போய் பேசி பாக்குறாங்க, யாருமே அசைகிற மாதிரி தெரியல, யாருமே அசைகிற மாதிரி தெரியல. ஆனா அதை நோட் பண்ணிட்டாங்க ஜாக்லின். அந்த விஷயத்தை நோட் பண்ணி ஜாக்லின் அழகா கூட்டு Ansitha மண்டையை கழுவி விட்டாங்க. நான் உனக்காண்டி டஃப் கொடுக்குறேன், கண்டிப்பா நான் உனக்காண்டி கடைசி வரைக்கும் நிற்பேன், நீ என் பொம்மையை மட்டும் உள்ள வச்சிருக்கேன்னா மஞ்சரி கிட்ட நம்ம ஜாக்லினோட பொம்மை தான் இருந்து. சோ அழகா மஞ்சரியை கூப்பிட்டு மண்டையை கழுவி, நீ என் பொம்மையை உள்ள வச்சிட்டனா நான் உனக்காண்டி கடைசி வரைக்கும் டஃப் கொடுக்குறேன், நான் Deepak அண்ணன் பொம்மையை உள்ள வைக்க மாட்டேன், உன்னோட பொம்மையை உள்ள வைப்பேன், நீ கவலைப்படாத, இது எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல, நான் இங்கே இருந்து டஃப் கொடுப்பேன்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுத்தா தான் கொடுத்தாங்க. இதான்ப்பா சாக்குன்னு சொல்லிட்டு மஞ்சரி என்ன பண்ணிட்டாங்க, ஜாக்லின் பொம்மையை வச்சுட்டு உள்ள ஓடிட்டாங்க. ஓகேவா? சோ மஞ்சரிக்கான கேம் அங்கே கிவ் அப் பண்ணிட்டாங்க. அவ்வளவுதான், முடியாது, ரொம்ப கஷ்டம். அது நம்ம யாரையுமே குறை சொல்றதுக்குல அவ்வளவு நேரம் அவங்க டஃப் கொடுத்தது பெருசு தான். ஆனா இருந்தாலுமே இவங்க எல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஒரு 300% மேல தான் நம்ம அன்சிதாவும் ஜாக்லினும். சோ Ansitha Jacqueline இவங்க ரெண்டு பேரும் தான் கடைசியில் டஃப் கொடுத்து உட்கார்ந்திருக்காங்க. இல்ல மஞ்சரி வந்து Ansitha எப்படியா பேசி பொம்மையை வைக்க வச்சிடலாம்னு சொல்லி ட்ரை பண்ணி இப்ப பேச போறாங்க. Ansitha வந்து மஞ்சரி மேல என்ன கோவத்துல இருந்தாங்களோ என்ன தெரியல, வச்சு செஞ்சு விட்டாங்க. ஓ சிம்பிளா சொல்லிட்டாங்க, உன் பொம்மை உள்ள போக கூடாது, நான் அதுக்காண்டி தான் போட்டி போடுறேன், உன் பொம்மை உள்ள பேரவே கூடாது, நீ பேசின பேச்சுக்கெல்லாம் உன் பொம்மை நான் வைக்கவே மாட்டேன், என்ன இருந்தாலும் பரவாயில்ல, உன் பொம்மை ரெண்டா பிச்சு வேணா போடுவேன், நான் வைக்க மாட்டேன். நீ என்ன பேசுனா வீட்டுக்குள்ள 52 நாள் ஆயிருக்கு, 52 நாள் நாங்க எந்த ஒரு கேமுமே ஆடல, இந்த ஒரு டாஸ்க் வச்சோன்னா இதுக்கப்புறம் தான் கேம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்றியா? அப்ப 52 நாட்கள் நாங்க கஷ்டப்பட்டு இந்த கேமை கொண்டு வந்திருக்கோம். அப்ப நாங்களாம் யாரு? நாங்களாம் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம், அவ்வளவு ஹர்ட் ஆயிருக்கோம், அவ்வளவு மென்டல் பேஸ் அவுட் ஆயிருக்கு, நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் வந்திருக்கோம், நீ ஈஸியா சொல்லிட்டா நாங்களாம் கேம் ஆடலன்னு, உன்னை நான் வச்சு செய்யாம விட மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாங்க Ansitha, பயங்கரமா பேசுறாங்க. இந்த இடத்துல மஞ்சரியால பேச முடியல, பேக் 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 பேக். நான் அப்படி சொல்ல, நீங்கெல்லாம் கேம் ஆடினீங்கன்னா அது கேம் ஆடினீங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும்ல, ஏன்ட்ட ஏன் பேசுறீங்க, நீங்கெல்லாம் கேம் ஆடலன்னா ஆடல தான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு மஞ்சரி என்னெல்லாமோ ட்ரை பண்றாங்க. ஆனா ட்ரிகர் ஆயிட்டாங்க. எப்படி மஞ்சரி பயங்கரமா ட்ரிகர் ஆயிட்டாங்க. இந்த இடத்துல Ansitha வச்சு செஞ்சுட்டா, உன் பொம்மையை நான் வைக்க மாட்டேன், என்ன ஆனாலும் சரி வைக்க மாட்டேன், நீ இந்த 3 வாரம் என்ன பண்ண, நீ ஒயில் கார்டு இப்பதான் வந்த, நீ மட்டும் 3 வாரம் என்ன பண்ண, ஒண்ணுமே பண்ணல, அப்ப அமைதியா இருன்னு சொல்லிட்டு வச்சு மஞ்சரியா செய்யறாங்க. Ansitha வந்து கதற விடுறாங்க மஞ்சரியா. மஞ்சரியால பேச முடியல. மஞ்சரி ட்ரிகர் என்ன பண்ணிட்டாங்க, முத்துக்கிட்ட வந்துட்டாங்க. முத்து நீ தானே சொன்ன 52 நாள் கழிச்சு இப்பதான் உண்மையான டாஸ்க் வந்திருக்கு, இதுக்கப்புறம் தான் உண்மையான கேம் ஸ்டார்ட் ஆகும் நீ தானே சொன்ன, அப்ப நீ அவங்க பேச வேண்டியதானு சொல்லிட்டு முத்து ட்ரிகர் பண்ணி பாக்குறாங்க. ஆனா முத்து சிம்பிளா முடிச்சிட்டான், எனக்கு அது தெரியாது, நான் சொன்னேன், ஆனா அவன் என்கிட்ட கேட்கல, உன்கிட்ட கேட்டா, உன்கிட்ட கேட்டா நீ வேணா பதில் சொல்லுங்க, என்ன இழுத்து விடான்னு சொல்லிட்டு அழகா முத்து நவுண்டான். அப்படியே முத்து அழகா அப்படி நவுண்டு போயிட்டான். மஞ்சரி ட்ரிகர் ஆகி போய் நிக்கிறாங்க. நான் அப்பவே எனக்கு தெரியும் மஞ்சரி கண்டிப்பா கிவ் அப் பண்ணிடுவான்னு சொல்லி முடிவு பண்ணேன். திருப்பி பிக் பாஸ் ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. என்னன்னா எல்லாரும் வீட்டுக்குள்ள போங்க, இந்த 2 பேர் மட்டும் தான் வெளியே இருக்கணும். எப்படியே இந்த 2 பேர் மட்டும் தான் வெளியே இருக்கணும், அன்சிதாவும் ஜாக்லின் மட்டும் தான் வெளியே இருக்கணும், மீதி எல்லாம் உள்ள போகணும்னு சொல்லிட்டு செட்டரை மூடிட்டாரு. திரைகளை மூடி விட்டார். திரைகளை மூடும் போதே இங்க போகும்போதே இவங்க ஒண்ணு சொல்லிட்டாங்க. அது பேர் என்ன, மஞ்சரி சொல்லிட்டாங்க, இல்ல மச்சான் வேணாம், நீ வச்சிரு, நீ ரொம்ப கஷ்டப்படாத, நான் தானே உன்ட்ட சொன்னேன், எனக்காண்டி நீ நில்லு, நான் உன்ட்ட சொன்னேன், இப்ப நான் சொல்றேன் எனக்காண்டி நீ வச்சிரு, என்னோட பொம்மை அவுட் ஆனாலும் பரவாயில்ல, அந்த கேம் போயிட்டு போட்டுன்னு சொல்லிட்டு மஞ்சரி கிவ் அப் பண்ணிட்டாங்க. இருந்தாலுமே ஜாக்லின் அந்த இடத்துல நான் கிவ் அப் பண்ண மாட்டேன், ஜாக்லின் சொல்றேன்னா நான் கிவ் அப் பண்ண மாட்டேன், நான் உன்ட்ட சொல்லிட்டேன் மச்சான், நான் இந்த கேம் ஆடி காட்டுறேன்னு சொல்லி ஜாக்லின் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அதே மாதிரி மஞ்சரியும் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. நான் கூட நினைச்சேன் சரி ஒரு மணி வரைக்கும் போமாப்பான்னு சொல்லி பார்த்தா 1 மணி வரைக்கும் போச்சு. 1 மணிக்கு அப்புறம் எல்லாரும் உள்ள இருந்து வெளியே வந்துட்டாங்க. ஓகேவா, கொஞ்ச நேரம் பயம் காட்டுற மாதிரி காட்டினாரு பிக் பாஸ். அப்பவும் இந்த 2 பேரும் பயப்படலைன்னா பயம் காட்டுறதுக்கு என்னெல்லாம் பண்றாரு? வெளியே உங்க ரெண்டு பேர் படுத்திருக்காங்கல்ல, சரி சொத்த நேரம் தூங்குன்னு சொல்லிட்டு ஜாக்லின் தூங்குனா நாயை குலைக்க விட்டாரு. வெளியே தூங்க கூடாதுன்னு சொல்லிட்டு டாஸ்க் நடந்துட்டு இருக்கு, நீ தூங்காதன்னு சொல்லி நாயை குலைக்க விடுறாரு. மென்டலி போட்டு டிஸ்டர்ப் பண்றாரு. இருந்தாலுமே Ansitha Jacqueline ரெண்டு பேரும் செம ஸ்ட்ராங்கா இருக்காங்க, வேற லெவல்ல ஸ்ட்ராங்கா இருக்காங்க. என்ன வேணா பண்ணிக்கோ, நான் பயப்பட போறது இல்லை மாதிரி செம ஸ்ட்ராங்கா இருக்காங்க. திருப்பி கொண்டாந்து கழிச்சு டோர் ஓப்பன் பண்ணிட்டாங்க, எல்லாரும் வந்தாச்சு. வந்த அப்புறமா திருப்பி மஞ்சரி சொல்லி பாக்குறாங்க, வேணாம் வச்சிரு வச்சிருன்னா ஜாக்லின் விடவே இல்லை. இல்ல மச்சான் நான் வாக்கு கொடுத்துட்டேன்ல, நான் தீபக் அண்ணை அவுட் பண்ணி காட்டுறேன், நீ விடு, நீ பாட்டு ஃப்ரீ அவுட், நான் பாத்துக்கிறேன், என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஜாக்லின் செமையா ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அதே மாதிரி அன்சிதாவும் நானும் விட மாட்டேன், எனக்கு தீபக் அண்ணன் இது உள்ள போனோம், மஞ்சரி இது வெளியே போனோம்னு சொல்லி அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. ரெண்டு பேரும் தரமா டஃப் கொடுக்குறாங்க. இதுக்கு நம்ம விஜய் விஷால் இருக்கானே, அவன் என்னத்தை யோசித்தான்னு தெரியல, வந்து இருந்துட்டு என்ன அன்சி ஆண்டனி காலில இருந்து பேசவே இல்லை, ஒரு மாதிரி பேசாமே போற, எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு, பேசு அன்சின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிட்டாங்க. உனக்கு ஒரு ஆள் போதாது, அங்கிட்டு போடா நீ, இந்த பொண்ணு இங்க எடுத்துருவான் போல வந்துருந்தா, அங்கிட்டு போடா நீ, அங்கிட்டு போய் உட்காந்து தர்சிக்கு அங்கதானே உட்காந்துருக்க, அவட்ட போய் குழஞ்சு உட்காந்து பேசிட்டு ரோடு, அவ தான் அவன் மேல பயங்கரமான ஃபீலிங்ஸ்ல இருக்கானா, அவட்ட உட்காந்து பேசு, தேவையில்லாம Ansitha போட்டு கிண்டிட்டு இருக்கான். மணி 2 ஆயிட்டு நண்பர்களே, எப்படியே மணி 2 ஆயிட்டு இருந்தாலும் ரெண்டு பேரும் கிவ் அப் பண்ணல, ரெண்டு பேரும் கிவ் அப் பண்ணல. அந்த பக்கம்லாம் ஜாக்லின் சுருண்டாங்க, இந்த பக்கம் பார்த்தா பவித்ரா மட்டும் நம்ம அன்சிதாக்கு துணைக்கு உட்கார்ந்துருக்காங்க, மத்தபடி யாருமே துணைக்கு இல்ல. இதுல நைட் இன்னொரு சம்பவம் நடக்குது. மஞ்சரியை வந்து தர்சிகா ஏத்தி விடுறாங்க. நீ ஏன் யோசிக்கிற, நீ எதுவும் கிவ் அப் பண்ணாத, நீ வேற லெவல் பிளேயர் மச்சான், நீ வேற லெவல் பிளேயர், நீ நாளைக்கு அவளை வச்சு செய்வ பாரு, நீ எதுவும் யோசிக்காத மச்சான், நீ தரமான பிளேயர் மச்சான்னு சொல்லிட்டு மஞ்சரியா தர்சிகா ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. காரணம் என்ன தெரியுமா? ஏன்னா இப்ப தர்சிகாக்கு வந்து அன்சிதாவை பிடிக்கல, Ansitha அட்டாக் பண்ணும், எப்படி அட்டாக் பண்ணலாம், அப்ப மஞ்சரி இருக்கா, மஞ்சரி ஏத்தி விடுன்னு சொல்லிட்டு மஞ்சரிக்கு கொம்பு சீ விட்டுட்டு இருக்காங்க தர்சிகா. இதுதான் கேவலமான வேலைன்னு சொல்லுவாங்க. முடிஞ்சா டைரக்டா மோதணும், அப்படி இல்லைன்னா மூடிட்டு இருக்கணும்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கான கேவலவாதி கேம் இப்படிதான் இருக்கும், நீங்க ஏத்தி விடுறீங்க. இந்த இடத்துல மஞ்சரி உசுப்பேரி, நான் பாடுறா, நான் மட்டும் நாளைக்கு இருந்தேனா அவளை வச்சு செய்யாம விட மாட்டேனான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சபதம் எடுத்திருக்காங்க. மணி 2:30 ஆகுது, 3 மணி ஆயிட்டு. 3 மணி ஆயிட்டாங்கிட்டு பார்த்தா பாவமா இருக்கு அன்சிதாவை. அன்சிதாவுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் வந்துட்டு போல, அவங்களால முடியல. ஓகேவா, ரெஸ்ட் ரூம் போக வேண்டிய நிலைமை வந்துட்டு முடியாதுங்க, ரொம்ப கஷ்டம் இல்ல, தண்ணி கிண்ணி குடிச்சிருப்பாங்க, ரொம்ப கஷ்டம் தான். ஆனாலும் அவங்க அடக்கிட்டு உட்காந்துருக்காங்க, நான் விட மாட்டேன் மச்சான், நான் விட மாட்டேன் மச்சான்னு சொல்லிட்டு அடக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இந்த பக்கம் ஜாக்லின் வந்து பேசி பாக்குறாங்க, மச்சான் விடு மச்சான், அவ பொம்மை நாளைக்கு நான் கூட எடுத்தாரேன் மச்சான், தயவுசெய்து விடு மச்சான், அந்த தீபக்கன்னு அவுட் பண்ண முடிவு பண்ணிட்டேன், நீ அவ பொம்மையை வச்சிரு மச்சான், நாளைக்கு நானே அவ பொம்மையை எடுத்தாரேன்னு சொல்லிட்டு ஜாக்லின் பேசி பாக்குறாங்க. இருந்தாலும் Ansitha இறங்கி வர மாதிரி தெரியல. Ansitha ஒரு இம்மியால கூட இறங்கி வரல. ரெண்டு பேரும் பயங்கரமா டஃப் கொடுக்குறாங்க. கடைசியில் ஒரு 3:30 இருக்கும். பவித்ரா லுங்கி எடுத்து கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். அவங்களால முடியல, அவங்க ட்ரெஸ் ஏதா ஆக்வர்டா தெரிஞ்சிருக்கூட வீடா தெரிஞ்சிருக்கூட நினைச்சிருப்பாங்களோ என்னமோ தெரியல. நம்ம அது தப்பு சொல்லக்கூடாது, ஏன்னா அவங்க அவங்கள பத்தி யோசிப்பாங்க. அப்போ அந்த இடத்துல பவித்ரா லுங்கி எடுத்து கொடுத்துட்டாங்க போல. லுங்கி எல்லாம் எடுத்து கட்டிட்டு வேகமா ரெஸ்ட் ரூம் ஓடிட்டாங்க. ரெஸ்ட் ரூம் போனாலே அவங்க கேம் காலி, அவ்வளவுதான். ஆல்ரெடி பிக் பாஸ் சொல்லிட்டாரு நீங்க ரெஸ்ட் ரூம் போகக்கூடாதுன்னு. ஸோ ரெஸ்ட் ரூம் போனாலே அவங்களுக்கான கேம் காலி. அவங்க ரிட்டன் வந்து மஞ்சரிக்கான பொம்மை உள்ள வச்சிட்டாங்க. சோ கடைசியில இப்ப வெளியே வருது தீபக்கான பொம்மை தான் வெளியே வருது. மூணாவதா இந்த டாஸ்க்ல இருந்து அவுட் ஆகி வெளியே வருது நம்ம தீபக் தான். பட் இருந்தாலும் ரெண்டு பேரும் செம்ம டஃப்க, ரெண்டு பேரும் வேற லெவல் டஃப். இருந்தாலும் ஜாக்லினுக்கு தனியா ஒரு இதுதான். ஏன்னா இவங்க அவ்வளவு உடஞ்சும் ஜாக்லின் உடையல, இன்னும் நான் எவ்வளவு நேரம் நிற்பேன் அப்படின்னு நிக்கிறாங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. பயங்கரமா டஃப் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் கடைசி நேரத்துல ஜாக்லின் டஃப் கொடுத்தாங்க, அவங்களும் டஃப் கொடுத்தாங்க. ஜாக்லின் போய் ஹக் பண்ண போறாங்க, Ansitha ஒரு மாதிரி உதறி விட்டு போயிட்டு நான் உன்ட்ட அப்புறம் பேசுறேன், உன்ட்ட நான் பேச விரும்பல அப்படின்னு மாதிரி போறாங்க. அது ரொம்ப தப்பு மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ரெண்டு பேருமே கேம் தான் ஆடுறீங்க, அது ரெண்டு பேருக்கான கேம் தான். இதுல உங்க பொம்மை யார் பொம்மை இல்ல, வேற ஒருத்தவங்க பொம்மை தான் இருக்கு. ஸோ கண்டிப்பா அவங்க ஏதோ ஒரு நேரம் போக தான் போறாங்க. அதுக்கு இப்போ இவ்வளவு தூரம் நீங்க டஃப் கொடுத்தீங்களா, இதுவே உங்களை பேசும் பொருள் ஆக்கும். கண்டிப்பா மக்கள் மத்தியில பேசும் பொருள் ஆக்கும் போது மட்டும் இல்லாம சாட்டர்டே சண்டே பேசும் பொருள் ஆக்கும் போது, ஸோ அதை நீங்க யோசிக்காம இவ்வளவு தூரம் சொல்றது எப்படின்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் ஜாக்லின் வேற லெவல், அன்சிதாவும் வேற லெவல் தான். ரெண்டு பேருமே செம டஃப் கொடுத்துட்டாங்க. இப்போ நாளைக்கு தான் உண்மையான சண்டை வரப்போகுது. ஏன்னா மஞ்சரி கண்டிப்பா Ansitha டார்கெட் பண்ணுவாங்க. அந்த ரெண்டு பேரும் டார்கெட் பண்றாங்க, நிறைய சண்டைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டு பேரும் தரமான சம்பவம். மற்ற ஆண்கள்லாம் கம்பேர் பண்ணும்போது, மற்ற பெண்கள்லாம் கம்பேர் பண்ணும்போது இவங்க ரெண்டு பேரும் வேற லெவலுங்க. இந்த கேமுக்காண்டி நின்னாங்க தெரியுமா, அதுதான் உண்மையான வேற லெவல், வேற லெவல். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல பண்ணி வீடியோ லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.